முருகன் அருள் ஜோதி பக்தர்களுக்கு வணக்கங்க. நாளைக்கு ஆடி 1 மறக்காமல் உங்கள் நிலைவாசலில் மாவிலை வேப்பிலை சேர்ந்த ஒரு தோரணம் கட்டணும். அதே போல் மஞ்சள் குங்கும பொட்டு முக்கியமாக வைக்கணும். இது ஏன் அந்த காலத்தில் வச்சாங்க அப்படின்னா இது கிருமி நாசினியாக இருக்குங்க. அதே போல் இன்றைக்கி மாலை 3 மணிக்கு நம்ம சேனலில் அம்பால ஆடி 1 அன்னைக்கு எப்படி அழைக்கணும் அப்படிங்கிற பதிவு வர இருக்குங்க. மறக்காமல் அதையும் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மத்தியானம் 3 மணிக்கு வரவிருக்கும் பதிவில் மிகவும் தெளிவான விளக்கம், அதே போல் நல்ல நேரம் என்ன நாளைக்கு வழிபாடு அப்படிங்கிறத பற்றின பதிவும் கொடுத்துருக்கேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றிகள்.